வணக்கம், நான் உங்கள் சபரி. நம்ம சேனலுடைய முதல் வீடியோ இது. பொதுவாக JCB அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். ஜேசிபியில் என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது, அதோட பேர் என்ன அப்படிங்கிறது சிலருக்கு தான் தெரியும், நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். JCB அப்படின்னு சொல்கிறது பிராண்ட், அவரோட நேம் அது ஜோசப் சிரில் பாம்ஃபோர்டு, அது அவருடைய நேமு. அந்த நேமே வண்டிக்கு பிராண்டாக வச்சுருக்காங்க. மற்றபடி இந்த வண்டியோட நேமுன்னு பார்த்தீங்கன்னா பேக்கோய் லோடர் தான் இந்த வண்டியோடைய ஒரிஜினல் நேம். பேக்கோய் லோடர் தான் இந்த வண்டியோட ஒரிஜினல் நேம். இது ஃப்ரண்ட் பக்கெட்டு, இது லோடர், அது பேக்கோய், அவ்வளோதான். ஸோ இந்த இப்போ இதில் என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது, இதோடைய நேம்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். அதான் இது பார்த்தீங்கன்னா கேரேஜு, இது king post, king post garage, இதுக்கு பேர் கிங் போஸ்ட் கேரேஜ்னு சொல்லுவோம். இது இங்கே இங்கே இருக்கிறது பேர் பூமு, ஃபஸ்ட்டில் இருக்கு இல்லையா, இது பூமு. அதுக்கு அதில் ஜாயிண்டாக இருக்கிறது ஸ்டிக்கு, இதில் ஜாயிண்டாக இருக்கிறது பேக் பக்கெட்டு, அதாவது பேக் பக்கெட்டுன்னு இதை சொல்லுவோம். ஃப்ரண்ட்டில் இருக்கிறத ஃப்ரண்ட் பக்கெட்டுன்னு சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா இந்த பிஸ்டன் மூலயமா இந்த லிங்க்கில் வந்து இந்த லிங்க்லேருந்து இந்த பேபி ஸ்டிக்கில் கனெக்ட் ஆகி இந்த பக்கெட் வந்து ஃபங்க்ஷன் ஆகும். ஓகேங்களா? இந்த ரேம்புக்கு பேர் பக்கெட் ரேம் அப்படின்னு சொல்லுவோம். இது டிப்பர் ரேம். இதில் வந்து இது இந்த பிஸ்டனில் மட்டும் ஒரு ஸ்ப்ரிங்கு மாதிரி ஒரு டிப் ஒன்று இருக்கும் உள்ளே, அதனால் அதுக்கு மேலே டிப்பர் ரேம்னு சொல்லுவோம். இது பூம் ரேம், இது பூம் ரேம். இது ரெண்டும் பார்த்திங்கன்னா swing ram, swing ram, swing cylinder எப்படி வேணாலும் சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா ஹைட்ரோ கிளாம்பு, இதுக்கு பேர் ஹைட்ரோ கிளாம்பு. இப்போ இதுலேருந்து உள்ள ஒரு சுவிட்ச் இருக்குது, இதோடைய ஃபங்க்ஷன் ஆன் பண்ணுறதுக்கு ஒரு சுவிட்ச் இருக்குது. அந்த சுவிட்ச் போட்டோம்னா இதில் வந்து ஆயில் வந்து இதில் சர்க்குலேஷன் ஆகி இது வந்து கொஞ்சம் லூஸ் ஆகும். இது லூஸ் ஆகும்போது இந்த கேரேஜ் வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் மூவ் பண்ணிக்கலாம். மறுபடியும் மூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம்னா இது ஆட்டோமேட்டிக்காக டைட் ஆகிடும். எந்த பக்கம் மூவ் பண்ணி நிறுத்துகிறோமோ அந்த பக்கம் நின்றோம். இது பார்த்திங்கன்னா பூம் லாக்கு. இது இந்த பூம் வந்து இந்த பக்கம் வந்துட்டு இந்த லாக்கு இப்படி தள்ளி விட்டுட்டோம்னா பூம் லாக் ஆகிடும், பூம் வந்து கீழே இறங்காது. அதுக்கப்புறம் அடுத்து ஃப்ரண்ட்டு பார்க்கலாம். இருந்தாலும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன், இது கிங் போஸ்ட் கேரேஜு, இது வந்து பூமு, இது பார்த்திங்கன்னா இது ஸ்டிக்கு, இது பக்கெட்டு, இது பக்கெட் ரேம்ப்பு இங்கே இருக்குது பார்த்தீங்களா. இது டிப்பர் ரேம்ப்பு, இதுக்கு பேர் மட்டும் டிப்பர் ரேம்ப்பு. இது பூம் ரேம்ப்பு, இது swing cylinder, swing cylinder, swing ramp எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம் இதை. அடுத்து ஃப்ரண்ட்டில் பார்க்கலாம், ஃப்ரண்ட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது லோடர், இதுக்கு பேர் வந்து லோடர். இது லிஃப்ட் ரேம்ப்பு, இது பக்கெட் ரேம்ப்பு, இது பெரிய பக்கெட். அதாவது நான் ஆப்ரேட்டர் வந்து நாங்கள் பெரிய பக்கெட் அப்படின்னு தான் இது சொல்லுவோம். இது பெரிய பக்கெட்டு, அது சின்ன பக்கெட்டு, அவ்வளோதான். இது கேபின்.
கேபின் உள்ளே வந்து இப்படி தான் இருக்கும். ஆக்சுவலாக இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இந்த வண்டி கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷம் பழைய வண்டி. இப்போது வந்திருக்க வண்டிலாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். இது ஓல்டு கேபின்னு சொல்லுவோம் இந்த வண்டியை. இப்போ வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை கேபின் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நிறைய மோஸ்ட்லி அந்த வண்டி தான் அதிகமாக இருக்குது. இந்த வண்டிங்கெல்லாம் குறைஞ்சிடுச்சு. இந்த வண்டியோட இது நிறைய குறைஞ்சிடுச்சு. ஏன்னா வண்டியும் பழசாயிடுச்சு, நிறைய குறைஞ்சிடுச்சு. அடுத்து கேபின்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது நான் உட்காந்துருக்க சீட்டு பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். அதாவது இப்படி வந்தீங்கன்னா இங்கே ஒரு லாக் ஆகிடும். இந்த பக்கம் ரொட்டேட் பண்ண முடியாது இந்த சீட்டை. திருப்பினா இந்த பக்கம் ஆப்ரேட்டர் சைடு இந்த பக்கம் ரொட்டேட் பண்ணிக்கலாம் இந்த சீட்டை. இது வந்து நம்ம ஆஃபீஸில் இருக்கிற மாதிரி சேர் எப்படி வேணாலும் திருப்பிக்கலாம் அந்த சேரை. பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங், இந்த ஸ்டேரிங்கு வந்து ஹைட்ராலிக் ஸ்டேரிங் தான் இது. இது ஆயில் மூலியமாக தான் இந்த ஹைட்ராலிக் ஸ்டேரிங்கும் இதுவும் ஃபங்க்ஷன் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா மூவிங் கியரு. இது ஒரு சின்ன இண்டிகேட்டர் மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது ஃப்ரண்ட்டில் தள்ளி விட்டிங்கன்னா முன்னாடி வண்டி மூவ் ஆகும். சென்டராக வச்சிங்கன்னா நியூட்டரு, பின்னாடி இழுத்தீங்கன்னா ரிவர்ஸ் போகும் வண்டி. ஸோ இந்த பக்கம் நார்மலாக வைபரு, இண்டிகேட்டரு காரில் இருக்கிற மாதிரியே தான் இது. இது பார்த்திங்கன்னா இது கியரு. அதாவது இது வண்டி ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரியும் ரன்னிங் போகிறதுக்கு ஏற்ற மாதிரியும் இது கியர். நாலு நாலு கியர் இது. ஃபஸ்ட்டு கியர்லேயும் செகண்ட் கியர்லேயும் பொதுவாக நாங்கள் டோசிங் ஒர்க் பண்ணுறது, நார்மலாக சைட்டில் மூவ் ஆகிறது, இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு கியரும் செகண்ட் கியரும் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். அதை விட்டுட்டு தேர்ட் கியரும் ஃபோர்த் கியரும் பார்த்திங்கன்னா ரன்னிங்க்காக மட்டும் யூஸ் பண்ணுறது. இது நமக்கு எப்படி தேவையோ அப்படி இந்த கியர் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு பக்கெட்டை வந்து ஆப்ரேட் பண்ணுற லிவர் இது. இது ஃப்ரண்ட் லிவர், ஃப்ரண்ட் பக்கெட் லிவர்னு சொல்லுவோம் இந்த லிவர். இது பிரேக்கு. அதாவது ரெண்டு பிரேக் இருக்கும் இந்த வண்டிக்கும். டிராக்டர் மாதிரியே ரெண்டு பிரேக் இருக்கும். அது ஆக்சிலேட்டரு. ரெண்டு பிரேக் எப்படி எதுக்குன்னா, இது இந்த இந்த லெஃப்ட் சைடு வீலோடைய பிரேக்கு, இது ரைட் சைடு வீலோடைய பிரேக்கு. இது டோசிங் பண்ணும்போது ஃப்ரண்ட் வீல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே வந்துடும். அப்போ வந்து வண்டியை லெஃப்ட் அண்ட் லெஃப்ட் ரைட்டு திருப்ப முடியாது. ஸோ இந்த பிரேக் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வண்டியை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணிப்போம். இதுலேயும் ஹேண்ட் பிரேக்லாம் இருக்குது. ஆனால் ஹேண்ட் பிரேக்கு ஒர்க்கே ஆகாது JCB பொறுத்த வரையும். இது பார்த்திங்கன்னா பேக் பக்கெட் ஆப்ரேட்டிங் லிவர். இது இந்த லிவருடைய ஆப்ஷன் என்னங்கிறத நான் அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். இது ஸ்டெப்லைசரோடைய லிவர். அதாவது இந்த ரெண்டு பக்கமும் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டெப்லைசர் சொன்னேன் இல்லையா, அதோடைய ஒரு சைடோட லிவரு. இது மேலே தூக்குனா மேலே போகும், கீழே வந்துட்டுனா கீழே விழும். ஒர்க் பண்ணும்போது இந்த ஸ்டெப்லைசர் இதை யூஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் ஒர்க் பண்ணுவோம். இது இல்லாமல் ஒர்க் பண்ணால் வண்டி வந்து ஒரு ஸ்டேபிளாக இருக்காது. அதுக்கு பேர் தான், அதனால தான் இதுக்கு பேர் வந்து ஸ்டெப்லைசர் அப்படின்னு வச்சுருக்காங்க. இது ஆக்சிலேட்டர். இது கையில் கை ரேஸுன்னு சொல்லுவோம், கையில் வச்சுருக்க ஆக்சிலேட்டர். இதை வந்து வண்டியோட ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஆக்சிலேட்டரை நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இந்த பேக் பக்கெட்டை ஃபங்க்ஷன் பண்ண முடியும். இது நார்மலாக வச்சுட்டா ஐடியில் இருக்கும். ஐடியில் இருக்கும்போது பம்ப் ஸ்பீடாக ஒர்க் ஆகாது. இந்த பேக் பக்கெட்டோட ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இதை வந்து கொஞ்சம் ரேஸ் அதிகம் பண்ணி இன்ஜினோடைய ஆர்பிஎம் இன்க்ரீஸ் பண்ணும்போது தான் இந்த பக்கெட்டோடைய ஃபங்க்ஷன் வந்து அதிகமாக இருக்கும், பம்ப் ஸ்பீடாக ஒர்க் பண்ணும். இது வந்து டேஷ்போர்டு. இதில் ஆர்பிஎம்மோடைய லெவல் எவ்வளோ, ஃபியூல் கேஜ் இருக்குது, இதில் சுவிட்சு, இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இது ஹைட்ரோ கிளாம்போட சுவிட்சு, இது பிரேக்கர் சுவிட்சு. அதான் இந்த வண்டியில் பிரேக்கர் இருக்குது. அதுக்கு பார்த்தீங்களா, இதுதான் பிரேக்கரோடைய சுவிட்சு. இந்த வண்டியில் நாங்கள் பிரேக்கர் எக்ஸ்ட்ராவாக செட் பண்ணியிருக்காங்க இந்த வண்டிக்கு. அது இருக்குது பாருங்கள் பிரேக்கர். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சின்ன பக்கெட்டு. இது வந்து பைப் லைன் பக்கெட்டு. பைப் லைனுக்கு யூஸ் பண்ணலாம், கேபிளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், கேபிள் லைன் எடுக்கிறதுக்கு. இந்த சின்ன பக்கெட்டை வச்சு என்னென்ன யூஸ் பண்ணலாமோ அதுக்கெலாம் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். என்னால் முடிஞ்ச அளவு நான் இந்த ஜேசிபியை பற்றி, ஜேசிபியில் இருக்கிற அந்த மூவிங் பார்ட்ஸுங்களை பற்றி ஓரளவு சொல்லியிருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக JCB ஆப்ரேட்டராக இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவு சொல்லியிருக்கேன். இந்த சேனலோடைய நான் இந்த சேனல் ஆரம்பித்ததுக்கு மெயின் காரணம், நான் எப்படி வண்டி ஓட்டுறேன், எப்படி ஐடியா, சிலருக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நானே நிறைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா யூடியூப் மூலியமாக தான் நானே நிறைய வீ வீடியோ பார்த்து தான் வண்டி நிறையா எப்படி வேலை செய்கிறது, எனக்கு தெரியாத வேலைலாம் எப்படி அப்படின்றதெல்லாம் நான் யூடியூப் சேனலை பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ நான் வண்டி ஓட்டுறதையும் நான் இப்போ ஒரு ஒரு வேலை செய்கிறதையும் சேனலில் போடுறது எதுக்காகனா, இதையும் கொஞ்சம் ஒரு ஐடியாவாக தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். புதுசாக வர ஆப்ரேட்டர் இல்லை இப்போ தான் வந்து க்ளீனராக இருக்காங்க இப்படின்னா எல்லோரும் வண் கொஞ்சம் பார்த்து கற்றுக்கலாம் அப்படின்றதுனால தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். ஸோ இது ஃபஸ்ட்டு வீடியோ. அடுத்தடுத்து இனிமேல் கண்டிப்பாக கண்டினியூவாக வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ வீடியோவை பாருங்கள், எல்லா வீடியோவும் பாருங்கள், என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் என்னால் அடுத்தடுத்து மூவ் ஆகி போக முடியும். ஸோ அடுத்த வீடியோவில் வண்டி எப்படி, வண்டியோட கண்ட்ரோல்லாம் என்ன, வண்டி எப்படி ஓட்டுறது, அதெல்லாம் பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.